Hi friends, welcome to Sam Riya channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸுக்கு உங்கள் மனசெல்லாம் திடப்படுத்தி வச்சுக்கோங்க. கலியுகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பொண்ணை தன்னோட அப்பாவே கொலை பண்ணுவாரா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த கேஸில் அது நடந்திருக்கு. அவங்க அப்பா அந்த பொண்ணை ஷூட் பண்ணி கொலை பண்ணியிருக்காரு. அதுவும் 1 இல்லை 2 இல்லை 5 தடவை ஷூட் பண்ணி கொலை பண்ணியிருக்காரு. இதுக்கு பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட ஈகோ மட்டும்தான், வேற எதுவுமே காரணம் கிடையாது. குர்காவன்ல radhika yadav அப்படின்ற ஒரு டென்னிஸ் பிளேயர் இருக்காங்க. அவங்க ஃபார்மர் டென்னிஸ் பிளேயர். விம்பிள்டன்ல பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றது தான் அவங்க கனவா இருந்தது. அவங்களுக்கு ஷோல்டர் இன்ஜுரி வந்ததுனால இந்த கனவு வந்து தகர்க்கப்பட்டது. அதுக்கு மேல அவங்களால இந்த மாதிரியான காம்படிஷன் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது டாக்டர் சொன்னதுனால அவங்களே பிரைவேட்டா ட்ரைனிங் கோச் ஆனாங்க. சரி, என்னாலதான் ஆக முடியல, என்ன மாதிரி ஆர்வத்தோட இருக்கிற மற்ற பிள்ளைகளுக்கு எனக்கு தெரிஞ்ச ஸ்கில்ஸ் எல்லாம் நான் சொல்லிக் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு தானே வந்து ஒரு ட்ரைனிங் கோச்சா மாறுறாங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது ஜூலை 10ஆம் தேதி அவங்க அம்மாவுக்கு பர்த்டேவா. ஸோ அவங்க அம்மாவோட பிறந்த நாளை ஒட்டி இவங்க வந்து அவங்க அம்மாவுக்கு ஸ்பெஷலாக சமைக்கணும்னு சொல்லிட்டு கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பின்னாடி இருந்து வந்தவர் பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பா தீபக் துப்பாக்கியோட வந்து நின்று அவங்களுக்கு தெரியாமலே கடகடன்னு ஒரு 5 தடவை ஷூட் பண்றாரு. குண்டு 3 தடவை அவங்களோட முதுகுல பாயுது. அவங்க அங்கேயே ரத்த வெள்ளத்துல கீழே விழுறாங்க. உடம்பு சரியில்லை அவங்க அம்மாக்கு, அதனால அவங்க ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சத்தத்தை கேட்டு அம்மா ஓடி வராங்க. இந்த பயங்கரமான சத்தத்தை கேட்டு குல்தீப், அதாவது ராதிகா வாழ்ற அதே அபார்ட்மெண்ட்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்காரு அவரு. இந்த சத்தத்தை கேட்டு அவரும் அவர் பையனும் மேல வேகமா ஓடி வராங்க. வந்து பார்க்கும்பொழுது ராதிகா ரத்த வெள்ளத்துல கீழே விழுந்து கிடக்குறாங்க. அண்ட் தீபக், அதாவது ராதிகாவோட அப்பா கையில கன் இருக்கு. இதை பார்த்த உடனே குல்தீப் வந்து கொஞ்சமும் தாமதிக்காம ராதிகாவை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கிறாரு. ஆனா ராதிகாவை கூட்டிட்டு வரும்பொழுதே அவங்க வந்துட்டு இறந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகிறதுக்குள்ளேயே வந்துட்டு அவங்களோட உயிர் பிரிஞ்சிருது. ஹாஸ்பிட்டல் வந்த உடனே இவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்த வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. அண்ட் உடனே இதை வந்து நீங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும், ஏன்னா வந்து ஷூட் பண்ணி வேற இறந்துருக்காங்க, ஸோ இது கண்டிப்பா போலீஸ் கேஸ்ன்னு சொல்லவோ உடனே குல்தீப்பும் வந்துட்டு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. எஃப்ஐஆரும் ஃபைல் பண்றாங்க. போலீஸ் வந்து ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே ராதிகா இறந்துடுறாங்க. அதனால ராதிகா கிட்ட இருந்து எந்த ஒரு வாக்குமூலமும் அவங்களால வாங்க முடியல. ராதிகாவோட அப்பாவான தீபக் கிட்ட இதை பத்தி கேள்வி கேட்கிறாங்க. அவரும் ஒத்துக்கிறாரு, நான் தான் வந்து ஷூட் பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்த அவர் ஒத்துக்கிறாரு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா அதிர்ந்து போயிடுவீங்க. இனிஷியலா சொன்ன காரணங்கள் பாத்தீங்கன்னா, ராதிகா வந்து இந்த கோச்சிங் பண்ற டைம் தவிர்த்து மிச்ச நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் வந்து பதிவிடுவாங்களாம். இந்த ரீல்ஸ் பதிவிடுற விஷயம் வந்து அவங்க அப்பாவுக்கு அவ்வளவா பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங்ல சொன்னாங்க. அதுக்கடுத்து இந்த கேஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறி ராதிகா வந்து ஒரு மியூசிக் வீடியோல நடிச்சிருக்காங்க. 2023ல ராதிகா ஒரு மியூசிக் வீடியோல நடிச்சிருக்காங்க. அந்த மியூசிக் ஆல்பம் வந்துட்டு ஒரு 20K view கிட்ட போயிருக்கு. அதுல கொஞ்சம் ரொமான்ஸ் காட்சிகள்லாம் கொஞ்சம் இருந்திருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு பிடிக்காததுனால இதை வந்து ஊர் மக்கள் தப்பா பேசுறாங்க, அதனால அவங்க அப்பா வந்து கொன்னுட்டதா வந்து ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ஆனா இந்த காரியம் வந்து கண்டிப்பா உண்மை கிடையாதுன்னு போலீஸ் கிளியரா சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த விஷயம் 2023ல நடந்திருக்கு. அண்ட் அவங்க நடிச்ச மியூசிக் ஆல்பமையும் வந்து அவங்க அப்பா வந்து லைக் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஒரு காரணமா இருக்கவே முடியாது. அண்ட் அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா அந்த கோ ஆக்டரோட வச்சு பேசினாங்க. மேபி வந்து அந்த ரொமான்ஸ் காட்சிகள்னால இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கான்டாக்ட் ஜாஸ்தியாகி அதுக்கப்புறம் இவங்களோட ரிலேஷன்ஷிப் பிடிக்காம தான் அவங்க அப்பா வந்துட்டு கொன்னுட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் போச்சு. அதுவும் வந்து பொய்யான தகவல். ஏன்னா அந்த ஆக்டரே லைவ்ல வந்து இதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்திருக்காரு. நான் வந்துட்டு அந்த பொண்ணோட அந்த நடிச்ச ஆல்பம் நடிச்ச டைம்ல மட்டும்தான் எனக்கு பழக்கம், அதை தவிர அந்த பொண்ணு கிட்ட எனக்கு எந்த ஒரு கான்டாக்டுமே கிடையாது, அவங்க ஃபோன் நம்பர் கூட என்கிட்ட கிடையாது. அதனால எனக்கும் அவங்களுக்கும் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு தப்பா பரப்புற விஷயங்களை வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் கொடுத்திருக்காரு. அண்ட் மோர் ஓவர் ராதிகாக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல ரீல் போஸ்ட் பண்றதெல்லாம் வந்து அவங்க கிடையவே கிடையாது. அவங்களுக்கு இன்ஃபேக்ட் இன்ஸ்டாகிராம்ல ஒரு பப்ளிக் ப்ரொஃபைலே கிடையாதான். ஸோ இதுவும் இல்லைன்னு ஆயிப்போச்சு. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து தன்னோட கரியரை ஸ்டாப் பண்ண பிறகு, அதாவது விம்பிள்டன்ல பார்ட்டிசிபேட் பண்ணோன்னு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்ததும், அவங்க ஒரு ஃபார்மர் டென்னிஸ் பிளேயருமா இருந்திருக்கிறாங்க. நேஷனல் டென்னிஸ் ஃபெடரேஷன் படி அவங்களோட ரேங்கிங் பார்த்தீங்கன்னா 1999ல இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு இந்த ஷோல்டர் இன்ஜுரி வந்த பிறகு இந்த ஒரு காம்படிஷனையும் கலந்துக்கலையாம் முடியல, டாக்டர் வந்து கலந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டதுனால அவங்க வந்து தானா ஒரு அகாடமி வச்சிருந்ததா சொன்னாங்க. அதாவது டென்னிஸ் அகாடமி வச்சு ஸ்டூடெண்ட்ஸை கோச் பண்றதா சொன்னாங்க. ஆனா அதுவும் வந்து உண்மையிலன்னு ஆயிடுச்சு. அவங்க வந்து அகாடமிலாம் ஓன் பண்ணல, அங்கங்க கோர்ட்டை புக் பண்ணி வர பிள்ளைங்களுக்கு கோச் பண்ணுவாங்களாம். ஸோ இவங்க வந்து ப்ரைவேட்டா போய் போய் டென்னிஸ் கோச்சிங் கொடுக்கறது தான் இவங்களோட வேலையா வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அது மூலமா கொஞ்சம் பணமும் வந்திருக்கு, ஓரளவுக்கு நல்ல வருமானமும் வந்திருக்கு. இப்போதைக்கு ஒரு ஏர்னிங் மெம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராதிகா மட்டும் தான் அவங்க வீட்டுல. அவங்க அப்பாவுக்கு வேலை இல்லையா. இவர் வந்து வில்லேஜ்ல பால் வாங்க போகும்பொழுது அங்க இருக்கிற ஊர் மக்கள்லாம் வந்துட்டு என்ன நீ பொண்ணோட காசுல வந்து உடம்பு வளர்க்குறியா அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபர்ஸ்டா இனிஷியலா பேசும்பொழுது அவரை பாதிக்கலனாலும் இதை திரும்பவும் திரும்பவும் சொல்லும் பொழுது அவங்க அப்பாவுக்கு வந்து அது ரொம்ப நெருடலா இருந்திருக்கு. நம்ம பொண்ணுக்கிட்டேயும் வந்து அவர் சண்டை போட்டிருக்காரு, நீ எந்த கோச்சிங்கும் பண்ண வேண்டாம், நீ வந்து ஸ்டாப் பண்ணிடு, பாத்துக்கலாம் எதனா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பொண்ணு வந்து இல்ல இல்ல இது வந்து என்னோட கனவு, நான் தான் வந்துட்டு விம்பிள்டன் போக முடியல, நான் இந்த மாதிரி ஆசை இருக்கிற மற்ற பிள்ளைங்களையாவது ட்ரெயின் பண்ணி நான் விம்பிள்டன் அனுப்ப போறேன் அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இதை தொடர்ந்து அவங்க வீட்டுக்குள்ள ஒரு சர்ச்சையாவே போயிட்டு இருக்கு. ஸோ பொண்ணு வந்து திட்டவட்டமா சொல்லிட்டாங்க, நான் கோச்சிங்கை ஸ்டாப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு தடவையும் காலையில பால் வாங்க போகும்பொழுது அங்க இருந்த அவரோட நண்பர்கள் எல்லாம் இவரை வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பொண்ணோட காசுல உடம்பு வளர்க்குறியன்ட்டு. ஸோ இந்த ஒரு காரணம் வந்து அவருக்கு அடிமனசுல ஆழமா பதிஞ்சு, இந்த பொண்ணு இருந்தா தானே கோச் பண்ணுவா, இல்லாமலே போயிட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட லைசன்ஸ்டு கன் அவர்கிட்ட இருந்திருக்கு. ராதிகா யாதவோட அப்பா கிட்ட லைசன்ஸ் கன் இருந்திருக்கு. ஸோ அந்த கன்னை வச்சு ராதிகாவை சுட்டு கொன்னுட்டாரு. இந்த காரணத்துக்காகலாம் தன்னோட பொண்ணை யாராவது கொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கேஸ்ல நடந்திருக்கு பாருங்க.
தன்னால சம்பாதிக்க முடியல, தான் பொண்ணு வந்து சம்பாதிக்கிறா, குடும்பத்தை நடத்துறா அப்படின்ற ஒரு பொறாமன்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு காரணத்துக்காக மட்டுமே அவங்க அப்பா இந்த காரியத்தை பண்ணியிருக்காரு. இனிஷியலா இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா ராதிகா மேல அவங்க அப்பா 5 தடவை ஷூட் பண்ணதா சொன்னாங்க. ஆனா 3 குண்டுகள் தான் வந்து அவங்க மேல பாஞ்சிருக்கு, அவங்க பேக் சைட்ல பாஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அட்டாப்சி ரிப்போர்ட் வந்த பிறகு பாத்தீங்கன்னா 3 குண்டுகள் வந்து அவங்களோட பேக் சைட்லயும் 2 குண்டுகள் அவங்களோட செஸ்ட்லயும் பாஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ வந்து முன்னுக்கு பின் முரணான தகவலா தான் இருக்குது. அவங்க அப்பாவே சொன்னது என்னன்னா, நான் 5 தடவை ஷூட் பண்ண 2 தடவை மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா வந்துட்டு 5 தடவையுமே அவர் கரெக்டா ஒரு பொண்ணை பாயிண்ட் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காரு. முன்னாடியும் பின்னாடியும் அதிர்ச்சியில திரும்பின பொண்ணை நெஞ்சிலையும் அவர் சுட்டிருக்காரு. இந்த மாதிரி இவ்வளோ கொடூரமா கொலை பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு தெரியல. தான் பெத்த பிள்ளை தானே, தான் பார்த்து வளர்ந்த பிள்ளை தானே, இந்த குழந்தைய எப்படி கொல்லணும்னு வந்து ஒரு அப்பாவுக்கு மனசு வரும்னு சத்தியமா தெரியல. இந்த மாதிரியும் ஜனங்க இருப்பாங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட தான் வைக்குது. சம்பவம் கரெக்டா நடக்கும்பொழுது அங்க யாருமே இல்லை. ஆனா சத்தத்தை கேட்டு வந்தது பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவும் அந்த குல்தீப்புங்கிற அவங்க கீழ் வீட்டுல வசிக்கிறவரும் தான். ஸோ இவங்க 2 பேர்ல அவங்க அம்மா கிட்ட ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் கேட்டப்போ அவங்க அம்மா வந்து நான் எழுத மாட்டேன், ஏன்னா வந்து நான் இல்லவே இல்லை அந்த இடத்துல, ஸோ என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, நான் என்னன்னு எழுதி கொடுக்கறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். இப்போதைக்கு ராதிகாவுடைய அப்பா கிட்ட தீவிர விசாரணை நடந்துட்டு இருக்கு. இதுதான் காரணமா இல்ல வேற எதனா காரணம் இருக்கா அப்படிங்கிறத வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. முன்னுக்கு பின் முரணா அவர் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறதும் வந்து இந்த கேஸ்ல வந்து சர்ச்சை பண்ணிட்டு தான் இருக்கு. இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 குண்டு தான் பாஞ்சதா சொன்னாங்க. இப்ப பாத்தீங்கன்னா 5 குண்டு பாஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த கேஸ்ல இனிஷியலா சொன்னது என்னன்னா, ராதிகா வந்து ஒரு அகாடமி ஓன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு கேட்டா ராதிகாக்கு அகாடமி அப்படி ஒண்ணுமே கிடையாது. அவங்க வந்து ஜஸ்ட் கோட் புக் பண்ணி பிள்ளைங்களை ட்ரெயின் பண்ணுவாங்களாம். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்னால தான் முதல்ல வந்து கொலை நடந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க அப்பாவுக்கு இவங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போஸ்ட் பண்ணுறது பிடிக்காதனால கொன்னுட்டாருன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகாக்கு பப்ளிக்காக ஒரு பேஜே கிடையாது. அந்த மியூசிக் வீடியோ கூட பார்த்தீங்கன்னா ஒரு 20K view தான் போயிருக்கு. இப்போ ராதிகா இறந்ததுக்கு அப்புறம் அந்த மியூசிக் வீடியோ வந்து நிறையா போகிறதாவோ எல்லாரும் அது கீழே போயிட்டு RIP போடுறதாவும் பேச்சு வெளியாயிட்டு இருக்கு. ஸோ முன்னுக்கு பின் முரணாதான் இந்த கேஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் பதிவாயிருக்கு. ஸோ தீபக் ராதிகாவுடைய அப்பாவை விசாரிக்க விசாரிக்க தான் வந்துட்டு தெரியும். என்ன இருந்தாலும் தன்னோட பொண்ணோட கனவை அவரே சதைச்சிட்டாரு. 3 வயசுல இருந்து ராதிகா பார்த்தீங்கன்னா இந்த டென்னிஸ் விளையாடிட்டு இருக்காங்க. 12th ஸ்டாண்டர்டோட படிப்பு நிறுத்தி தன்னோட கனவை சேஸ் பண்ணணுன்றதுக்காக காலேஜ் கூட முடிக்காம டென்னிஸ் பிளேயர் ஆகணுன்ற கனவோடையே வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களோட ட்ரெயினரான மனோஜும் வந்து ராதிகாவை பற்றி ரொம்ப நல்லபடியாக சொல்கிறாங்க. அவங்கள மாதிரி ஒரு பிளேயரை பார்க்கவே முடியாது, நல்லபடியாக விளையாண்டிருந்தா அவங்க கண்டிப்பாக விம்பிள்டனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்யூச்சர் டென்னிஸ் பிளேயர் இல்லைனா இந்த மாதிரி நிறைய டென்னிஸ் பிளேயரை உருவாக்கக்கூடிய ஒரு கோச்சை வந்து அவங்க அப்பாவே கொன்னுட்டாரு. இது ஒரு பெரிய இழப்பாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பிள்ளைகளோட முன்னேற்றத்தை பார்த்து சந்தோஷப்படுற அப்பாக்களை தான் பார்த்துருக்க முடியும். இந்த மாதிரி பிள்ளையோட முன்னேற்றத்தை பார்த்து தன்னோட அப்பாவே கொலை பண்ணதை வந்து இதுதான் முதல் தடவையாக நான் கேட்குறேன், நான் பார்க்குறேன், அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.